சனி பகவானுக்கு அனுமன் பாடம் புகட்டியதாக கூறப்படும் கதை. அது ராமாயணக் காலத்தில் நடந்தது. ராவணனுக்கும் ராமருக்கும் இடையே போர் மூண்டிருந்த சமயம். ராவணன் தனது மகன் மேகநாதனுக்காக ஒரு யாகம் நடத்தி கொண்டிருந்தான். அந்த யாகம் வெற்றிகரமாக முடிந்தால் மேகநாதனை யாராலும் வெல்ல முடியாது என்ற நிலை இருந்தது. தேவர்களும் முனிவர்களும் அந்த யாகத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த விரும்பினர். அப்போது தேவர்களின் வேண்டுகோளின்படி அனுமன் ஒரு சிறிய அந்தணச் சிறுவன் வேடத்தில் லங்காபுரிக்குச் சென்றார். மேகநாதன் யாகம் செய்து கொண்டிருந்த இடத்திற்குச் சென்று தனது இனிமையான பேச்சால் அவனது கவனத்தை திசை திருப்ப முயன்றார். ஆனால் மேகநாதன் சிறுவனின் பேச்சை பொருட்படுத்தாமல் யாகத்தில் தீவிரமாக இருந்தான். இதனால் கோபமடைந்த அனுமன் தனது உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தி யாகக் குண்டத்தை அழித்தார். மேகநாதன் அதிர்ச்சியடைந்து அனுமனுடன் போரிட வந்தான். ஆனால் அனுமனின் பலத்திற்கு ஈடுகொடுக்க முடியாமல் தோல்வியடைந்தான். இந்த சமயத்தில்தான் சனி பகவான் அங்கு வந்தார். ராவணனின் கட்டளைப்படி சனி பகவான் மேகநாதனின் யாகத்திற்கு இடையூறு செய்ய முயன்ற அனுமனை பிடிக்க வந்தார். சனி பகவான் தனது பலம் வாய்ந்த பிடியால் அனுமனை சிறைப்பிடிக்க முயன்றார். ஆனால் அனுமன் சாதாரணமானவர் அல்ல. அவர் வாயு பகவானின் புத்திரன், அளவற்ற பலம் கொண்டவர். சனி பகவான் தன்னை நெருங்கியதும் அனுமன் தனது வாளால் சனி பகவானை இறுக்கமாக பிணைத்தார். சனி பகவான் எவ்வளவோ முயன்றும் அனுமனின் பிடியிலிருந்து விடுபட முடியவில்லை. சனி பகவான் வலியால் துடித்தார். தனது தவறை உணர்ந்த அவர் அனுமனிடம் தன்னை விடுவிக்கும்படி மன்றாடினார். மேலும் அனுமனை வழிபடுபவர்களுக்கு தான் எந்தவிதமான தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் என்றும் வாக்குறுதி அளித்தார். அனுமன் கருணை கொண்டு சனி பகவானை விடுவித்தார். அன்று முதல் அனுமனை வழிபடுபவர்களுக்கு சனி பகவானின் தொல்லைகள் குறையும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இந்த கதை அனுமனின் வலிமையையும் பக்தர்களின் மீது அவர் காட்டும் கருணையையும் எடுத்துரைக்கிறது. மேலும் கர்வம் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் கர்வம் அடக்கப்படும் என்பதையும் இது உணர்த்துகிறது. இது போன்ற புராணக் கதைகள் மற்றும் த்ரில்லர் கதைகளை தொடர்ந்து பார்க்க Thriller Tamizhan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.